வணக்கம். இன்றைய பதிவில் நம்மளுடைய உடலுக்கு பலத்தையும் வளையக்கூடிய தன்மையையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பலவிதமான எளிமையான பயிற்சிகளை நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம். இந்த எளிமையான பயிற்சிகள் எல்லாமே உடலுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள், கட்டாயமாக நல்ல பலன் கிடைக்கும். அதுபோல் இப்போ கொடுக்கக்கூடிய பயிற்சி ரொம்ப எளிமை கிடையாது. கொஞ்ச நாட்கள் நீங்கள் பயிற்சி செஞ்சுருந்தா இதை செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எதுவுமே பயிற்சி செய்யாமல் இதை செய்யணுமா அப்படின்னா வேணா செஞ்சு பாருங்கள், முடிஞ்சால் செய்யுங்க. இல்லைன்னா அதற்கு முன்னாடி பலவிதமான எளிமையான பயிற்சிகளை தொடர்ச்சியான முறையில் பயிற்சி செஞ்சதுக்கப்புறம் இதை செஞ்சு பாருங்கள். இன்னொன்று, இந்த பயிற்சி நம்முடைய மொத்த உடல் உறுப்புகளையும், அதாவது தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு, இடுப்பு, கால் முட்டி, கால் விரல், இந்த முக்கியமான விஷயத்தை எல்லாத்தையும் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இந்த எல்லா உறுப்புகளையும் நல்ல முறையில் பலப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல பயிற்சிங்க. இந்த பயிற்சி நான் இப்போ எப்படி செய்யணுங்கிறத பொறுமையாக நிதானமாக செஞ்சு காமிக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த தண்டால் போடணும்னு நினைக்கலாம் ஒரு சில பேர், புஷ்அப்ஸ் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களால செய்ய முடியாது. அந்த புஷ்அப்ஸை இந்த பயிற்சி மூலியமாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வர வச்சுக்கலாம். இது ஒரு எளிமையான முறையில் செய்யக்கூடிய புஷ்அப்ஸ் எக்ஸசைஸ்ன்னு கூட உங்கள் மனசில் நீங்கள் பதிய வச்சுக்கலாம். நான் இப்போ எப்படி செய்யணுங்கிறத நான் செஞ்சு காமிக்கிறேன், பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி உட்காந்துக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி கால் விரல்களில் எல்லாராலையுமே உட்கார முடியும், யாரும் உட்கார முடியாதுன்னு சொல்ல முடியாது. அடுத்தது பாருங்க, கைகளை முன்னாடி நீட்டிக்கிறோம். அது எப்படின்னு பாருங்க, நான் எப்படி நீட்டிருக்கேன்னு. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, அப்படியே தரையில் படுக்கிறேன். சசாங்காசனம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. நம்ம அந்த பயிற்சி தான் செய்கிறோம். ஆனால் கால்களை இப்படி கீழே வைக்கணும். நான் இப்படி கொஞ்சம் மேலே வச்ச மாதிரி செஞ்சுருக்கேன் பாருங்க. இந்த இடம் இப்படி தூக்கக்கூடாது, கால்லையே உட்கார்ந்த மாதிரி இருக்கட்டும். இதுதான் நீங்கள் உட்கார வேண்டிய நிலை. அடுத்தது பாருங்க, அப்படியே உடம்ப தூக்குறேன். உடம்ப தூக்கி என்ன பண்றேன், இங்கே வரேன். இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என் கைக்கு போயிடுறேன். கைக்கு போயிட்டு இங்கே பாருங்க, அப்படியே வளையிறேன். திரும்ப அப்படியே பின்னாடி போய் காலில் உட்காடுறேன். புரியுதுங்களா எப்படி செய்கிறேன்னு? என் கால் விரல்களை மடக்கி உக்காந்துருக்கிறேன். கையை நீட்டிட்டேன். இங்கேருந்து பொறுமையாக நிதானமாக முழங்கை எடுக்கக்கூடாது. நீங்கள் என்ன செய்வீங்க தெரியுமா, இப்படி போவீங்க. இப்படி போனால் எல்லாராலையும் செய்ய முடியாது. நான் ரொம்ப எளிமையான முறையை தான் சொல்கிறேன். நீங்கள் இப்படி ஒரு சிலவங்களால முடியும்னா இப்படி போய் இப்படி வந்து இப்படி வரலாம். எப்படி அங்கே இப்படி டைரெக்டாக போயிட்டு அப்படி போய் அப்படி வரலாம். ஆனால் நம்ம செய்கிறது என்னன்னா, இங்கே இருக்கிறோம், முழங்கை தரையில் இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முழங்கையை மடக்கும் போது உள்ளங்கைக்கு வரணும். டைரக்டா கிடையாது. திரும்பவும் செய்கிறேன் பாருங்க. இங்க இருக்கிற அப்படியே முழங்கை மடக்கும் போதே அங்க வந்துடும். வந்துட்டு என்ன பண்றோம், இங்க இருந்து அப்படி மேலே பார்க்கல. ரொம்ப வளையணும் அவசியம் இல்லை, கொஞ்சமா வளைங்க போதும். அங்க வந்துட்டு அங்க இருந்து திரும்ப பின்னாடி போறேன்.
திரும்ப ஒரு 2 முறை செய்கிறேன் பாருங்க. அப்படி போய் அங்க, திரும்ப இன்னொரு முறை அங்கே போய் அங்க. இவ்வளோதாங்க பயிற்சி. இதை செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியுமா யாராலையாவது? ரொம்பவே எளிமையான பயிற்சிங்கிறது இப்போ நான் செஞ்சதுலேருந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருக்கலாம். இந்த பயிற்சியை ஒரு 6 முறை அல்லது ஒரு 8, 12 அப்படின்னு உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக செய்யக்கூடிய எண்ணிக்கையை அதிகப்படுத்துங்க. இன்னைக்கு ஒரு 6 செய்றீங்களா, நாளைக்கு 10, நாளான்னைக்கு ஒரு 12, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்துங்க. இந்த 6ங்கிறதையே 6 6ன்னு 2 முறை செய்யுங்க. அப்புறம் 6 6ன்னு 3 முறை, அப்புறம் 6 12ன்னு ஒரு 2 முறை. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செய்யக்கூடிய விதத்தையும் செய்யக்கூடிய எண்ணிக்கையையும் அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தால் உங்கள் உடலுக்கு தேவையான பலம் கிடைச்சிருங்க. நீங்கள் பயிற்சி செய்கிறத கவனித்து செய்யுங்க, நிதானமாக செய்யுங்க, பொறுமையாக எந்தெந்த தசைகள் வேலை செய்யுதுங்கிறதுல கவனம் வச்சு செய்யுங்க. நிறைய விதங்கள் இருக்குது இதில். நம்ம இதில் முதலாவதாக கொடுத்துருக்கக்கூடிய இந்த பயிற்சியை நீங்கள் தெளிவான முறையில் செய்யுங்க. அடுத்தது இதுலேயே இன்னும் ஒரு மாதிரி, அதாவது இந்த கால்களுக்கு இன்னும் கொஞ்சம் பலம் கொடுக்கக்கூடிய, நெகிழ்வுத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியை நான் அடுத்ததில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். செய்து பாருங்கள், நல்ல பலனடையுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.